சுத்தம் பண்ணப்படாத தேசமே, சுத்திகரிக்க உன்னை தருவாயா? ஸ்திரப்படாத தேசமே, நீதியின் வஸ்திரம் தரிப்பாயா? சுத்தம் பண்ணப்படாத தேசமே, சுத்திகரிக்க உன்னை தருவாயா? ஸ்திரப்படாத தேசமே, நீதியின் வஸ்திரம் தரிப்பாயா? வேதத்தை சுமக்கும் சீடர்களே, வேண்டாத சுமைகளை விட்டு விடுங்கள். வேதத்தை சுமக்கும் சீடர்களே, வேண்டாத சுமைகளை விட்டு விடுங்கள். பாவத்தை சுமக்கும் பாரதத்தின் தூய்மைக்கு மாதிரி ஆகிடுங்கள். பாவத்தை சுமக்கும் பாரதத்தில் தூய்மைக்கு மாதிரி ஆகிடுங்கள். சுத்தம் பண்ணப்படாத தேசமே, சுத்திகரிக்க உன்னை தருவாயா? ஸ்திரப்படாத தேசமே, நீதியின் வஸ்திரம் தரிப்பாயா? டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த புதிய நாளையும் ஆண்டவர் நமக்கு சொன்னதை செய்யும் அளவும் அவர் நம்மை கைவிடுவதே இல்லை. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இன்னொரு காரியத்தையும் அவர் செய்திருக்கிறார் தன்னுடைய வாழ்க்கையில். தன்னுடைய வாழ்க்கையில் நியமிக்கப்பட்ட அந்த காரியத்தை நிறைவேற்றுவதற்கு தன்னோடு கூட ஒருவனை ஆண்டவர் உடன் வைத்துக் கொள்வதற்கு கட்டளையிட்டார். அந்த கட்டளைக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அப்படியே கீழ்ப்படிந்தார். ஏன்னா அது கூட இருந்தவர் வந்து சரியான காரியங்கள் இல்லை, ஆண்டவருக்கு எதிரான காரியங்களை செய்வதற்கு பிதாவாலே தெரிய தெரிந்தெடுக்கப்பட்டவர். ஆனாலும் தன்னுடைய மூன்றை வருட ஊழிய பாதையிலே அந்த சீடனை ஆண்டவர் என்ன பண்ணலை, ஒரு நாளும் குறை சொல்லவில்லை, தள்ளிவிடவில்லை, அவனிடத்திலிருந்து பொறுப்புகளை எடுத்துக்கொள்ளவும் இல்லை. இது ஒரு முக்கியமான ஒரு காரியம். ஆண்டவருடைய குணாதிசயங்களை நாம் சிந்திப்பது அநேக நாட்கள் நேரங்களிலே சிந்தி சிந்திப்பதில்லை. பிதாவானவருடைய பிரியத்தை மட்டும் அப்படியே செய்வதற்கு பூமியிலே வந்தவர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்பதை இந்த நிகழ்வின் மூலமாக நாம் கற்றுக்கொள்ளலாம். இப்போ இது எனக்கு கற்றுக் கொடுப்ப எனக்கு கற்றுக் கொடுப்பது என்னென்னா, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் பிரியத்தை செய்வதற்கு எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் நான் சம்மதம் சொல்ல வேண்டும். பிதா சொல்லி தான் ஆண்டவர் ஜெபித்து அதிகாலையில் ஜெபித்து தான் பன்னிரெண்டு பேரை செலக்ட் பண்ணுறாரு. அந்த பன்னிரெண்டு பேரிலே ஒருவனை குறித்து வேதம் எப்படி சொல்லுதுன்னா, யோவான் பன்னிரெண்டு ஆறிலே அவன் திருடனாக இருந்தபடியால் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. திருடன்னு சொல்லியிருக்கு. யோவான் ஆறு எழுபதிலே அவன் பிசாசா இருக்கிறவன் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மார்க்கு பதினான்கு பத்திலே அவன் காட்டி கொடுக்கிறவன் சொல்லப்பட்டிருக்கு. அவனை குறித்து சரியான சாட்சிகள் இல்லாவிட்டாலும் ஆண்டவர் இறுதி வரை அவனை தள்ளிவிடவே இல்லை. ஆண்டவர் தீமை செய்கிறவர்களே தள்ளிவிடாதபடி தன்னோடு கூட வைத்திருந்தார். ஏனென்றால் அது பிதாவின் சித்தமாக இருந்தது. பவுலடியாருக்கு எப்படி ஒரு முள்ளு முள் இருந்துச்சோ, ஆண்டவர் அந்த முள்ளை எடுத்து போடாமல் கிருபை உனக்கு எப்பொழுதும் இருக்குன்னு சொன்ன ஆண்டவர், ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கும் பன்னிரெண்டு சீடரில் ஒருத்தனை வந்து முள்ளாக தான் கொடுத்துருந்தார். ஆனாலும் அந்த முள்ளை ஆண்டவர் எடுத்து போடலை. ஏன்னா பிதாவின் சித்தம் செய்வதே அவருடைய பிரியமாக இருந்தது. தன்னுடைய ஊழிய பாதையிலே நெருக்கத்திற்கு மத்தியிலே, உபத்திரவத்தின் மத்தியிலே, பாடுகளுக்கு மத்தியிலே ஆண்டவர் பணி செய்தார் என்பதை நாம் மறந்து போயிடக்கூடாது. அதுதான் நமக்கு உதாரணம். லூக்கா எட்டாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, பன்னிருவரும் அவருடனே கூட இருந்தார்கள். ஆண்டவர் அப்படிப்பட்டவனை எப்படி அழைக்கிறார்? சிநேகிதனேன்னு அழைக்கிறார். அவனுக்கு நல்லா தெரியுது, பணப்பை அவன்கிட்ட இருக்குது, அவன் ஒரு திருடனாக இருக்கிறான் என்பது தெரிந்தாலும் அந்த பொறுப்பை கூட, பொருளாளர் பொறுப்பை கூட மாற்றி வைக்கல, இன்னொருத்தன்ட்ட கொடுக்கல. இறுதி வரை யூதாஸ் காரியோத்தான் பொருளாளர் இருந்தார். இன்றைக்கு வேதத்தை சுமக்கிற நானும் நீங்களும் வேண்டாத சுமைகளை விட்டுவிட வேண்டும். ஆண்டவருடைய பிரியம் செய்வதற்கு ஆண்டவர் பிரியமில்லாத காரியங்களை விட்டுவிட வேண்டும். அதே நேரத்தில் ஆண்டவர் சில காரியங்களை நம்மிடத்தில் அனுமதிச்சிருப்பார். அதை இறுதி வரையும் அது எனக்கு நெருக்கத்தை உண்டாக்குனாலும் சரி, தொந்தரவாக இருந்தாலும் சரி, உபத்திரவமாக இருந்தாலும் சரி, அது என்னை சரியான பாதையில் சில நேரங்களை நடத்துவதற்கு உதவுவதனாலே அதை விட்டுவிடக்கூடாது என்பதையும் சொல்கிறார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து யூதாஸ் காரியத்தை இறுதி வரை வைத்திருந்தார். ஏனென்றால் அவர் இருந்ததுனால தான் சிலுவை மரணம் அவருக்கு வந்தது.
சிலுவை மரணம் மரணத்துக்கு தன்னை ஒப்பு கொடுத்ததுனால தான் நம்ம இன்னைக்கு பாவிகள் என்கிற அந்த ஸ்தானத்திலிருந்து நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம். அப்போ சில நேரங்களில் உபத்திரவங்களும் பாடுகளும் நம்மிடத்தில் நன்மையான காரியங்கள் நிறைவேற்றுவதற்கு, பிறருக்கு நன்மைகளை செய்வதற்கு உறுதுணையாக இருக்கிறது என்பதை உணர்ந்து, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எப்படி பாடுகளுக்கு கூட முள்ளுகளுக்கு நடுவே யா வேண்டாதவனை கூட விலக்கி விடாதபடி தன்னோடு வைத்து கொண்டு பயணித்தாரோ, அதுபோல நாமும் கூட பிதாவின் சித்தத்தையும் குமாரனுடைய சித்தத்தையும் பரிசுத்த ஆவியானுடைய அபிஷேகத்தின் மூலமாக நிறைவேற்றுவதற்கு கர்த்தர் இன்றைக்கு நமக்கு செய்வ கிருபை பாராட்டுவாராக. ஏனென்றால் எனக்கு அவர் ஒன்று சொல்லியிருக்கிறார், அதை செய்யும் அளவும் அவர் நம்மை கைவிடுவதில்லை. அப்படிப்பட்ட ஆண்டவர் நம்முடன் பயணிக்கிறார் என்ற விசுவாசத்தோடு ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம், ஆராதிப்போம், அவரையே பணிந்து கொள்வோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.